பேராளர்களே சான்றோர்களே இளவல்களே புருணை கலை புருணை இலக்கிய திருவிழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஏற்பாட்டாளர் பெருமக்களே எல்லோருக்கும் வணக்கம் என்னுடைய உரை பொருளுக்கு வருவதற்கு முன்னால் முக்கியமான ஒரு கருத்தை என்னுடைய நன்றி அறிதலாகவும் பாராட்டாகவும் இங்கே பதிவு செய்ய வேண்டும் ஒரு சமூகம் எப்போதெல்லாம் இலக்கியத்தோடு தன்னுடைய உறவை நிலைநிறுத்தி கொண்டதோ அப்போதெல்லாம் அந்த சமூகம் எழுச்சி பெற்றிருக்கிறது உள்ளூர் தொடங்கி உலக வரலாறு வரை அதுதான் உண்மையாக இருக்கிறது ஒரு சமூகம் எப்போது இலக்கியத்திலிருந்து எழுத்திலிருந்து விலகி நின்றதோ அப்போது தொடங்கியது அந்த சமூகத்தின் வீழ்ச்சி இந்த கருத்தின் பின்னணியில் தமிழகத்தின் இளைய சமுதாயத்தை எழுத்துக்கும் வாசிப்புக்கும் இழுத்து வருகின்ற அழைத்து வருகின்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று உணர்வோடு திட்டத்தோடு இன்றைய தமிழக அரசு தொடர்ந்து முனைப்போடு ஏற்பாடு செய்து வருகின்ற இலக்கிய திருவிழா நிகழ்ச்சிகளை குறிப்பிட வேண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் ஒரு படைக்கும் தலைமுறை உருவாகும் அதற்கு முன்னதாக ஒரு வாசிக்கும் தலைமுறையை நாம் உருவாக்குகிறோம் இங்கு உரை நிகழ்த்திய இளவல்களுடைய உரைகளை எல்லாம் கேட்டு மயங்கி அதில் அதிசயித்து போய் கேட்டுக்கொண்டிருந்தேன் இவர்களுடைய வயதில் எழுத்தை வாசிப்பை அறிந்தவன் இல்லை நான் விபத்து எழுத்தில் வந்தவன் இந்த இரண்டு நிமிடங்களை அவர்களுக்காக நான் செலவிடுவதும் இத்தனை முயற்சி எடுத்து அரசு துறைகள் அரசு அலுவலர்கள் ஓடியாடி வேலை செய்து இந்த நிகழ்ச்சியை இத்தனை சிறப்பாக துல்லியமாக அதை எடுத்து செய்கிறார்கள் என்றால் அதை அடித்தள மக்களில் ஒருவனாக நான் பாராட்டுகிறேன் வியந்து போற்றுகிறேன் நன்றி சொல்லுகிறேன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை இந்த சபையில் தெரிவிக்கின்றேன் அவர்களுக்காக நீங்கள் ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் ஆழ்கடலும் அதிசயங்களும் என்று ஒரு தலைப்பில் உரையாற்ற வேண்டுமென்றால் இந்த ஊரில் இருக்கின்ற ஏதேனும் ஒரு மேநிலைப் பள்ளி உயிரியல் ஆசிரியரை அழைத்தால் என்னை விட சிறப்பாகவும் செறிவாகவும் நுட்பமாகவும் ஒரு உரையை நிகழ்த்துவார் நான் இந்த மேடையில் வரவேண்டிய தேவை என்ன என்று என்னை நானே கேட்டுக்கொள்கிற போது கடல் பேச்சை கேட்க வேண்டும் கடலை நோக்க வேண்டும் கடல் பழக வேண்டும் என்பது இன்று ஒரு பண்பாட்டு தேவையாக இருக்கிறது இது ஒரு பண்பாட்டு அரங்கம் இந்த பண்பாட்டு தேவையை முன்வைத்து நான் கடல் நோக்குதல் என்கிற தலைப்பை முன்னிலைப்படுத்தி நான் இங்கே பேச விரும்புகிறேன் ஆழ்கடலும் அதிசயமும் சார்ந்த விஷயங்கள் இந்த உரைக்குள் பொதிந்திருக்கும் ஆனால் நாம் நிகழ்த்த வேண்டியது கூர்மையான அவதானிப்புகள் எனவே என்னுடைய உரையை கடல் நோக்குதல் என்ற தலைப்பில் நிகழ்த்துவதற்கு இந்த ஏற்பாட்டாளர்கள் என்னை அனுமதிப்பார்கள் என்று கருதுகிறேன் கலீல் ஜிப்ரானுடைய ஒரு ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு கவிதையிலிருந்து நாம் தொடங்கலாம் எப்போதாவது நீங்கள் கடற்கரையில் நின்று ஒரு பெரும் நதி கடலோடு கலக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா நதி நேராக கடலுக்குள் புகுந்து விடுவதில்லை கலந்து விடுவதில்லை அது கடலுக்குள் தன் உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முன்பு அங்கே நின்று நிதானித்து அதிர்ந்து நடுங்கி அதனுடைய ஒரு ஒரு போதாமை அதனுடைய ஒரு நிலை கொள்ளாமையை நாம் பார்க்க முடியும் ஒரு நீரின் அதிர்வை நீங்கள் அங்கே பார்க்க முடியும் அந்த காட்சியை பார்த்து அனுபவித்து கலில் ஜிப்ரான் நிற்கிறார் நதிக்கு இருக்கின்ற மாச்சரியங்கள் கடலின் உணர்வுகள் அதை சில வரிகளில் ஒரு கவிதையாக அவர் எழுதுகிறார் அதை நான் எனக்கு தெரிந்த விதத்தில் தமிழ் படுத்தி தருகிறேன் அந்த கவிதையின் சாரத்தை நீங்கள் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக கடலை நெருங்க நெருங்க நடுங்கி அதிர்கிறது நதி தான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறது மலைகள் சிகரங்கள் காடு எல்லாவற்றையும் அது ஊர்களை எல்லாவற்றையும் அது கடந்து வந்திருக்கிறது அந்த பாதையை திரும்பி பார்க்கிறது தன் முன்னே விரிந்து கிடக்கும் கடலை உற்று நோக்குகிறது அதில் கலப்பது என்பது நிரந்தரமாக என்றென்றைக்குமாய் மறைவதுதானோ நதிக்கு ஏற்படுகிறது ஒரு ஆச்சரியம் திரும்பி போதல் இனி சாத்தியமே இல்லை நதிக்கு மட்டுமல்ல எவர்க்கும் அது சாத்தியமில்லை கடல் நுழைவின் அபாயத்தை எதிர்கொள்வதே பயத்தை கடக்க ஒரே வழி இது நதி கடலுக்குள் தொலைதல் அல்ல கடல் பெருங்கடலாகவே மாறிவிடுவது இந்த கவிதை உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன் இதை பேசுகிற போதே நான் அடிக்கடி சொல்லி கொண்டு வருகின்ற கருத்து மீண்டும் மீண்டும் சமவெளியை நோக்கி உரையாடும் போது நான் சொல்லி வருகின்ற கருத்து கடலிலிருந்து புறப்படுகிறது நதி கடல்தான் நதியை பிறப்பிக்கிறது வருத்தத்தோடு இந்த அவையில் அவையில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு துளி மது இல்லாத தமிழகம் ஒரு தலைவரின் கனவாக இருக்கிறது ஒரு துளி நன்னீர் கூட கடலில் சேராத தமிழகம் அவர் கனவாக இருக்கிறது மிகுந்த சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் இதை இந்த சபையில் நான் பதிவு செய்கிறேன் இளைய தலைமுறைக்கு அறிவு தலைமுறைக்கு அறிவாளர்களுக்கு தமிழகத்தின் மக்களுக்கு தலைவர்கள் சொல்லுகின்ற செய்தி இப்படியாக இருக்கும் என்றால் இதை பார்க்கும்போது என் மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது நான் சொல்கிறேன் கடலிலிருந்து புறப்படுகிறது நதி கடல் நதி நிலம் நீர்ப்பரப்புகள் என்று எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கிற போது எல்லாமே ஒற்றை நீர் ஒற்றை நீரின் வேறு வேறு பரிமாணங்கள் கடலின் அதிசயங்கள் எல்லாமே அந்த பெரும் நீர்த்திரளில் அடக்கம் எல்லாமே கடலிலிருந்து தொடக்கம் கடலில் புறப்படுகின்ற ஒன்று கடலில் கரைவது தானே நியதி நீதி கலீல் ஜிப்ரான் அதைத்தானே சொல்லுகிறார் ஒற்றை ஆன்மா பேரான்மாவை நோக்கி செல்லுகின்ற பயணத்தை போல நதி கடலை சேர்வது தானே நீதி நியதி அதை தடுப்பது என்ன சமநீதி அது நிலத்திற்கு நாம் செய்கின்ற வன்முறை ஆகாதா இயற்கையிலிருந்து விலகிச் சென்ற மானுடம் இயற்கையிலிருந்து விலகிச் சென்ற ஒவ்வொரு காலத்திலும் இயற்கைக்கு பெரும் சேதம் நேர்ந்திருக்கிறது யாரையும் அச்சுறுத்துவதற்காக சொல்லவில்லை ஒரு எழுத்தாளன் எதிர்காலத்தை முன்கணிப்பவனாக இருக்க வேண்டும் இந்த சமூகம் என்ன சிக்கலை எதிர்கொள்ளப் போகிறது என்பதை முன்கணித்து சொல்பவனாக இருக்க வேண்டும் ஒரு எழுத்தாளன் ஒரு எழுத்தாளன் போராளியாக இருக்க வேண்டும் அவன் முன்களப் போராளியாக இருக்க வேண்டும் அவன் செயல்பாட்டாளனாக இருக்க வேண்டும் ந வியட்நாம் போராளி ஒருவன் சொல்லுவான் எழுத்து கவிதை மட்டுமா கவிஞனின் பணி அவன் ஒரு போராட்டத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று கோச்சிமன் சொல்லுவான் எனக்கும் அந்த உணர்வு ஏற்படுகிறது என்னை யாராவது ஒரு எழுத்தாளன் என்று சொன்னால் நான் கூனி குறுகி விலகி செல்கிறேன் நான் எழுத்தாளன் அல்ல நான் ஒரு பயணி நான் ஒரு உணர்வாளன் உங்களைப் போல நானும் ஒரு சக பயணி ஒரு பயணியாக என்னுடைய மக்கள் திரளிலிருந்து தொடர்ந்து கற்றுக்கொள்ள விரும்புகின்ற ஒரு அரியா குழந்தை அரியா சிறுவன் இதை நான் ஒவ்வொரு பொழுதிலும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன் மற்றவர்களுக்கும் நான் நினைவுறுத்த விரும்புகிறேன் கடலை குறித்த நம்முடைய பார்வை ஒன்றாக இருக்கிறது கடலை குறித்த கடற்குடியின் பார்வை வேறொன்றாக இருக்கிறது இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அல்லவா எல்லோருக்கும் பரிச்சயமான பாட்டு நான் பார்த்த பெண்ணை நீ பார்த்தவில்லை நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை உன் பார்வை போலே என் பார்வை இல்லை என்று போகிறது அந்த பாடல் கடற்குடி பார்த்த கடலை நீங்கள் யாரும் பார்க்கவில்லை நான் பார்த்த கடல் அல்ல உண்மையான கடல் எனவே நான் சொல்லுகிறேன் கடல் மையம் நிலம் அதன் விளிம்பு என்று சொல்லும்போது கடலை ஒரு கடற்குடியின் கண்கள் வழியாக பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் கடலை அறிவுபூர்வமாக மட்டுமல்ல வாழ்வியல் பூர்வமாக அனுபவப்பூர்வமாக நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் அதை குறித்த நிறை அறிவு உங்களுக்கு சாத்தியப்பட வேண்டுமென்றால் ஒரு கடற்குடியிடம் செல்ல வேண்டும் இரவல் பெற்ற அறிவோடு நான் இங்கே நிற்கிறேன் இரவல் வாங்கிய அறிவோடு தான் நான் இங்கே நிற்கிறேன் என்னை ஒரு கடல் அறிஞன் ஆய்வியல் ஆய்வாளர் அறிஞர் என்றெல்லாம் சொல்லும்போது உடனடியாக நான் அதை மறுக்கிறேன் உண்மையான அறிஞன் அங்கே இருக்கிறான் அந்த அறிஞனிடம் பிற திணையில் இருக்கின்ற மக்கள் சென்று பாடம் கேட்க வேண்டும் அப்படித்தான் அடக்கமான ஒரு மாணவனாக கைகட்டி கடற்குடிகளின் முன்னால் இருபது முப்பது வருடங்களாக உட்கார்ந்து பாடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அது இனிமையான பாடம் பல்கலைக்கழகங்கள் எனக்கு தந்த பாடங்களை விட பட்டங்களை விட அதை கல்லூரி வளாகங்களில் கற்பித்த அனுபவங்களை விட ஒன்றுமறியாத சிறுவனாக அவர்களிடமிருந்து நான் கடலை குறித்து அறிந்து கொள்வதற்கு உட்கார்ந்த போது கடலை பற்றிய மைய அறிவு நிகழ் அறிவு அனுபவ அறிவு அங்கிருந்து கிடைத்தது இன்று மனிதர்களை இயற்கையை நோக்கி இழுத்து வருவதற்கு அதுதான் ஒரே முறை ஏன் இத்தனை பெரிய சிதைவு உலகுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் மனிதர்கள் நாகரிகத்தை மையமாக வைத்து நகரங்களை மையமாக வைத்து ஊர்ப்புறங்களை விளிம்புக்கு கொண்டு வந்து விட்டார்கள் அவர்கள் நிலம் மையம் கடல் அதன் விளிம்பு என்று நினைப்பது போலவே நகர் மையம் கிராமங்கள் அதன் விளிம்பு என்று நினைக்கிறார்கள் ஆனால் அடிப்படை அறிவு அடித்தள மக்களிடம் இருக்கிறது அவர்களிடம் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும் மானுடவியல் அறிஞன் எம் என் ஸ்ரீனிவாஸ் சொல்லுவார் அடிப்படை புரிதலோடு நீங்கள் மக்களிடம் செல்லுங்கள் அவர்கள் உங்களுக்கு தருவார்கள் அவர்கள் உங்களிடம் தருவார்கள் நீங்கள் கற்பிதங்களோடும் சட்டகங்களோடும் அவர்களை நெருங்காதீர்கள் உங்களுடைய கல்வி உங்களுடைய கற்பிதம் உங்களுடைய பாடம் அவர்களுக்கு தேவையில்லை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னவன் தமிழன் உலகில் எந்த இலக்கியத்திலும் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்கிற கருத்தியலை கூட மற்றவர்கள் பாடியிருப்பார்கள் ஆனால் தமிழன் பாடிய அடிப்படை அறம் என்பது பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது இன்று பல்லுயிர் இனவரவியல் என்றொரு புலம் உருவாகியிருக்கிறது ஒரு மீனின் கண்கள் வழியாக ஒரு மானின் கண்கள் வழியாக ஒரு சிற்றுயிரியின் கண்கள் வழியாக இயற்கையை பார்ப்பது உலகை பார்ப்பது ஒரு கடற்குடி கடலை பார்ப்பது மீன்களின் கண்கள் வழியாக பார்க்கிறான் எந்த பருவத்தில் எந்த காலத்தில் எந்த இடத்தில் எந்த மீன் எவ்வளவு நேரம் வருகிறது தங்குகிறது என்று அதனுடைய பயாலஜி அதனுடைய உயிரியல் அதனுடைய பிஹேவியர் அதனுடைய நடத்தை அதனுடைய உணவு கொள்ளும் முறை அது இனப்பெருக்கம் செய்யும் முறை எங்கே முட்டையிடும் எங்கே குஞ்சு பொறிக்கும் இளம் குஞ்சு இளம் உயிரிகளுக்கு எங்கே இறை கெடுக்கும் என்பதை தன்னுடைய நீண்ட வலசை பயணத்தின் அறிவு செறிவாக அது தன்னுடைய மூளையில் சேகரித்து வைத்து அந்த அறிவு தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவு ஒவ்வொரு தல் ஒவ்வொரு தலைமுறையிலும் மீன்கள் பயணப்படுகின்றனவே அவை இலக்கியம் எழுதவில்லை அவை கல்லூரி வளாகங்களில் அறிவியல் கற்கவில்லை இந்த அறிவை கடற்குடி இயற்கையின் குடி திணைக்குடி தன்வசப்படுத்தி இருக்கின்றார் அந்த அறிவு மேலை அறிவியலை விட தேய அறிவியலை விட எப்போதுமே நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை புதிதாக கிளம்பியிருக்கிறது எந்த அறிவு இருந்து நமக்கு வருகிறதோ அதுதான் சிறந்த அறிவு என்கிற ஒரு மாய பார்வை இருக்கிறது ஒரு மாய தோற்றம் உருவாக்கப்படுகிறது இந்த இலக்கிய முனைவுகள் நம்மை எந்த திசையை நோக்கி அழைத்து செல்ல வேண்டுமென்றால் திணைக்குடிகளிடம் நாம் மீண்டும் செல்ல வேண்டும் அவர்கள் தங்கள் வாழ்வினால் இயற்கையை பாடுகிறார்கள் தங்கள் வாழ்வியல் அறத்தினால் இயற்கையை கொண்டாடுகிறார்கள் மீண்டும் மீண்டும் இயற்கை அவர்களுக்கு கற்றுக்கொடுத்த கொடுத்த அறத்தை அவர்கள் வாழ்வியல் ரீதியாக போராடி கொண்டிருக்கிறார்கள் வாழ்க்கை போராட்டத்தின் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இயற்கையை காக்க வானிலையை காக்க சூழலை காக்க சுற்றுப்புறத்தை காக்க இயற்கையின் குடிகள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள் வடக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் கிழக்கிலும் என்றால் அது அரசுக்கு எதிரான அது ஒரு ஆன்டி எஸ்டாபிளிஷ்மெண்ட் அஜ் என்று அதை தவறாக பார்க்கிறார்கள் இயற்கையின் மீதுள்ள நேயத்தால் வரும் தலைமுறைகள் இங்கு வாழ்வாங்கு வாழ வேண்டும் நிம்மதியாக வாழ வேண்டும் நல்ல காற்று நல்ல நீர் நல்ல நிலம் தூய்மையான ஒரு உலகம் அவர்களுக்கு வசப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் மிகப்பெரிய விஷயங்களையெல்லாம் இழந்து தங்கள் உயிர் அபாயத்தை உட்படுத்தி அவர்கள் உலகெங்கும் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் நாம் நூல்களை தேடிச் செல்வதற்கு செல்வதைப் போலவே இயற்கையை தேடிச் செல்ல வேண்டும் வனத்தை தேடிச் செல்ல வேண்டும் கடலை தேடிச் செல்ல வேண்டும் அந்த அறிவை விலங்குகளிடமிருந்து நாம் பெறுவதற்கு முனைய வேண்டும் நான் ஒரு ஆரறிவு பெற்ற மனிதன் அல்லவா நான் ஒரு அறிவியல் பேராசிரியன் அல்லவா பல்கலைக்கழகங்களில் ஆய்வுகள் நிகழ்த்தியவன் அல்லவா நான் எப்படி ஒரு மீனிடமிருந்து அறிவை பெறுவது என்பது இன்று பல கோடி கால வருட தொல்லியல் அறிவு என்பது அதை வந்து ஹேக்கல் என்கிற ஒரு பெரிய அறிஞன் சொல்வார் ஆண்டோஜெனி ரிப்பீட்ஸ் ஃபைலோஜனி என்று ஒரு உயிரினத்தின் தலைமுறை அனுபவம் என்பது கோடி கோடி ஆண்டுகளின் தொல்லியல் அனுபவங்களின் மீள் நிகழ்த்தல் மீள் நிகழ்த்தல் இன்று நாம் எதையும் புதிதாக உருவாக்கி கொண்டு வரவில்லை நம்மிடமிருக்கின்ற அறிவெல்லாம் நம்மிடம் இருக்கின்ற நடத்தை எல்லாம் இயற்கை தந்தது நாம் இருக்கிறோம் நாளை மறைந்து விடுவோம் ஆனால் நாம் கடந்த தலைமுறையிலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த பாடத்தை நாம் தக்கவைத்து வாழ்ந்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்கிறோம் கடலிலிருந்து நான் நிலத்தை நோக்கி உரையாடுகிறேன் இந்த திணை நிலங்களுக்கு இடையில் மிக மிக நெருக்கமான ஒரு உறவாடல் உரையாடல் இருந்து கொண்டிருந்தது எந்த காலத்தில் எந்த நேரத்தில் அந்த கெடுவாய்ப்பு நிகழ்ந்தது என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை ஐயா ஆனால் அந்த அந்த கெடுவாய்ப்பு நேர்ந்திருக்கிறது திணைகளுக்கு இடையிலான உறவை நீர் பேணி வந்தது நீர் உலகின் மொழி நீரின்றி உலை அமையாத உலகு என்று இலக்கியம் சொல்லுகிறது என்றால் அது எந்த நீரை பற்றி சொல்லுகிறது கடலில் உப்புச்சுவை இருக்கிறது அதை குடிக்க முடியாது ஆனால் உலகின் ஒட்டுமொத்த இயக்கத்தை நிலைநிறுத்தி அதை தக்க வைத்து பராமரித்து நிகழ்த்தி கொண்டிருப்பது கடல் கடலில் இருக்கின்ற உப்பு இந்த உப்புக்கும் நீரோட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் கடலின் அசைவுகளுக்கும் நகர்வுகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது உப்பு சூரியன் இந்த இரண்டும் சேர்ந்து செய்கின்ற மாயங்கள் எல்லா எல்லா ப்ராசஸ் எல்லா நிகழ்வாக்கங்களையும் இந்த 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 சூரியன் தருகின்ற வெப்பம் கடல் கொண்டிருக்கின்ற உப்பு கடலில் முதலில் உப்பு இருக்கவில்லை மனிதன் உப்பை தேடி நிலங்களிலும் பாறைகளிலும் குகைகளிலும் தேடிச் சென்றான் உப்பு வளத்திற்காக போர்களை நிகழ்த்தி இருக்கின்றான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கடல் நிறைய உப்பு இருக்கிறதே அந்த உப்பை எடுத்துக்கொள்ளலாமே என்கிற ஒரு அறிவு பட்டறிவு கிடைத்த போது அந்த போர்கள் நின்று போயிற்று தோழர்களே இளவல்களே நாளை ஒரு பெரும் போருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அந்த போர் காற்றுக்காக போகின்ற போர் இயற்கை இயற்கையாக இருந்தது திணைநில மக்களுக்கிடையில் எந்த காலம் வரை பண்பாட்டு ஊடாட்டங்கள் இருந்ததோ அந்த காலம் வரை மக்கள் வாழ்ந்தார்கள் துண்டுபட்டு போன மக்கள் பலவீனப்பட்டார்கள் உங்கள் கவலையை பற்றி உங்கள் அக்கறைகளை பற்றி உங்கள் கரிசனங்களைப் பற்றி எனக்கு கவலை இல்லை என்னுடைய கரிசனங்களை நீங்கள் செவிக் தயாராக இல்லை இந்த விபத்து நேர்ந்திருக்கிறது இந்த இலக்கியம் பண்பாட்டு வெளியினோட நம்மை அழைத்து சென்று ஒரு பண்பாட்டு பரிவர்த்தனையை நிகழ்த்த வேண்டும் என்பதாக நாங்கள் பெருங்கனவு காணுகின்றோம் என்னை போன்ற சாதாரண மனிதர்களின் பேராசை இது பெருங்கனவு இது நீங்கள் நினைத்தால் அதை சாதிக்க முடியும் கடலை குறித்து நான் எவ்வளவு பேசினேன் என்பதை விட கடலை நீங்களெல்லாம் உற்று நோக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் நான் எவ்வளவு பேச வேண்டும் என்பது இங்க வந்து பாடத்திட்டம் இல்லை சிலபஸ் இல்லை இங்கே ஒரு எக்ஸாம் எழுத போகிறதும் இல்லை கல்வி திட்டத்தை தாண்டி படிப்பதையும் வாசிப்பதையும் எழுத்தையும் நாம் கை கொள்ள வேண்டும் என்பதற்காக நாடெங்கும் நூலகங்களை அமைப்பதும் நாடெங்கும் வாசிப்பு அரங்கங்களை உருவாக்குவதும் நம்முடைய தரப்பில் நிகழ வேண்டிய ஒன்று அதை அரசே கோடி காட்டியிருக்கிறது தொடங்கி வைத்திருக்கிறது அவர்களுக்கும் என் வாழ்த்தை சொல்லி இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்னுடைய உரையின் ஒரு சிறு பகுதியை மட்டுமே நான் நிகழ்த்தியிருக்கின்றேன் என்றால் கூட மன நிறைவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்